தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management.
இரவு பெய்த கனமழையால் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனால் சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு தேவனப்பட்டி வனச்சரகர் அன்பழகன் தடை விதித்து அறிவித்துள்ளார். தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே பெரியகுளத்திலிருந்து ஒன்பது கிலோமீட்டர் தொலைவில் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் இயற்கையின் சூழலில் அமைந்துள்ளதுதான் இந்த கும்பக்கரை அருவி. இந்த கும்பக்கரை அருவிக்கு தேனி மாவட்டம் மட்டுமின்றி பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் பல மாநிலங்களிலிருந்தும் கும்பக்கரை அருவிக்கு வருடத்தின் பெரும்பாலான நாட்களில் வந்து குளித்து செல்வது வழக்கம். இந்நிலையில் நேற்று இரவு மேற்கு தொடர்ச்சி மலை, கொடைக்கானல், வட்டக்கானல் உள்ளிட்ட பகுதிகளில் பெய்த கனமழையால் கும்பக்கரை அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனால் சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பு கருதி தேவனப்பட்டி வனச்சரகர் அன்பழகன் தற்போது சுற்றுலா பயணிகள் கும்பக்கரை அருவி பகுதிக்கு செல்லவோ அல்லது செல்பி எடுக்கவோ புகைப்படம் எடுப்பதற்கும் தடை விதித்து அறிவித்துள்ளார். மேலும் அந்த பகுதியில் வன வனத்துறையைச் சேர்ந்த ஊழியர்கள் ஏராளமானோர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுவதோடு சுற்றுலா பயணிகள் அந்த பகுதிக்கு வந்து யாரும் செல்லக்கூடாது என தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றனர். மேலும் சுற்றுலா பயணிகள் மறு அறிவிப்பு வரும் வரை கும்பக்கரை அருவிக்கு வந்து ஏமாற்றம் அடைய வேண்டாம் எனவும் மறு அறிவிப்பு வந்து முறையான அறிவிப்பு வெளியிடப்படும் எனவும் அன்பழகன் தெரிவித்துள்ளார். பத்மநாபன்.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி மதன் அசோக்குமார்.